பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே. எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே. என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் 2வது வசனம். சங்கீதம் 57:2. எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். தாவீது எழுதுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவன், அந்த உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில உன்னதமான தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன். சங்கீதம் 138ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று இங்கே தாவீது எழுதுகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த காலை வேளையில நாம் பல காரியங்களை குறித்து யோசித்து, எப்படி இதை நான் முடிக்கப் போகிறேன், எப்படி இதில் நான் ஜெயம் பெறப் போகிறேன். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன், ஜெயமோ கர்த்தரிடத்திலிருந்து வரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஜெயத்தை தருகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையில நாம் எதை குறித்தும் யோசிக்காதபடி, கர்த்தரை மாத்திரம் முழுமையமாய் பற்றி கொள்வோம். அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். பிரசங்கியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான், மனுஷன் கண்டுபிடிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷன் ஞானத்தினாலே ஆண்டவருடைய செயல்களை அவன் அளவிடவே முடியாது, அவன் பார்க்கவே முடியாது. அவர் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன், அவர் எண்ணி முடியாத அற்புதங்களை செய்கிற தேவன். அவருடைய கரத்தின் கிரியைகளை ஒருபோதும் நெகிழ விட மாட்டார். அவர் சகலத்தையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எனக்காக சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறபடியினால் அவருக்கு நன்றி என்று மாத்திரம் சொல்லுவோம். இந்த காலை வேளையில யோபு பக்தன் எழுதுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர், நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது என்று. இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்முடைய தடைகளை நீக்கி போடுகிற தேவன். மீகா புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறார், தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்கள் முன்னாலே கடந்து போவார். இன்றைக்கு நமக்காக யாவற்றையும் ஆண்டவர் செய்து முடிக்கப் போகிறார். இதுவரையிலும் என்னென்ன காரியங்கள் நாம் பிரயாசப்பட்டு பல தடங்கல்கள் வந்ததோ, இந்த காலை வேளையில் அந்த தடைகளை கர்த்தர் உடைத்து போட்டு அவர் எனக்காக எல்லாம் செய்து முடிப்பார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 10-11 வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி வருகிறதோ அதே போல நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? அவருடைய வசனமும் அப்படியே இருக்கும். அது அவ்விடத்துக்கு திரும்பாமல் எப்படி பூமியை நனைத்து முளை கிளம்பி விதை விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதை புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறதோ அதே போல 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்துக்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் அனுப்புகிற வார்த்தை என்ன? எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாகிய கர்த்தர்.
எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன். ஆகவே அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என்ன? தாவீது எழுதுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நான் என்ன பிரயாசப்பட்டாலும் விளையச் செய்கிறது ஆண்டவர். அவர்தான் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். ஆகவே என் பிரயாசத்தை நாம் நம்பாதபடி கர்த்தரை மாத்திரம், அவருடைய வார்த்தையை மாத்திரம் பற்றி கொள்ளும் பொழுது, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து எப்படி இறங்கி வருகிறதோ அதே போல தேவனிடத்திலிருந்து நன்மையான ஈவுகள் இறங்கி வருகிறது. இந்த காலை வேளையில அநேக நன்மைகளை ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் தருகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். எப்படி அவருடைய வசனம் புறப்பட்டு வருகிறதோ அந்த வசனம் வெறுமையாய் அவரிடத்துக்கு திரும்பாமல் தேவன் நம்மிலே என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதை செய்து முடித்துவிட்டு தான் அந்த வார்த்தை அவரிடத்திலே போகும். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்று வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இந்த காலை வேளையில் ஒரு புதிய நம்பிக்கையை ஆண்டவர் உருவாக்குவீராக. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நன்மையான ஈவுகள் இன்றைக்கு பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து அவருடைய வார்த்தையின் மூலமாய் வெளிப்படுகிறபடியினால் உமக்கு நன்றி. அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வசனம் எப்படி வெறுமையாய் அவரிடத்துக்கு திரும்பாதோ அதே போல இந்த காலை வேளையில தேவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வெறுமையாய் திரும்பாதபடி அது என்ன நோக்கத்தோடு அனுப்பப்பட்டதோ அதை இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு நிறைவேற்றப் போகிறபடியினால் உமக்கு நன்றி. இதுவரையிலும் எட்ட முடியாத காரியங்களை எட்டி பிடிக்க நீர் உதவி செய்யும். இதுவரையிலும் அடைய முடியாத உயர்வுகளை ஒவ்வொருவரும் அடைந்து உம்முடைய நாமத்தை மேன்மைப்படுத்த உதவி செய்யும். இன்றைக்கே தடைகளை உடைத்து போட்டு கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக சென்று அவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கப் போகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.